Hey guys, பழமையானதும் ரொம்ப பெரியதுமான ஒரு கடிகாரம் ரொம்ப துல்லியமான கடிகாரமாவும் இருக்க முடியுமா? சூரிய கடிகாரம் எந்த அளவுக்கு துல்லியமாயிருக்கும்? இந்த சண்டையலால 2 வினாடிகள் வரைக்கும் நேரத்தை துல்லியமா சொல்ல முடியும். ஆமாங்க, 2 வினாடிகள். இது ஒன்னும் புதுசில்ல, சுமார் 300 வருஷங்களுக்கு முன்னால கட்டப்பட்டதுதான். இது India ல இருக்கிற நிறைய போட்டோஸ் எடுக்கப்பட்ட மோனுமெண்ட்ஸ்ல ஒன்னு. நவீன கடிகாரங்கள் ரொம்பவே துல்லியமானதுங்கிறதுனால நாம நவீன கைக்கடிகாரங்களுக்கு மாறிட்டதா நாம எல்லாம் நினைச்சுக்கிட்டிருக்கோம். அதுவுமில்லாம சண்டையல்கள் ஒரு மணி நேரம் இல்லன்னா 10 நிமிஷங்கள் துல்லியமாதான் நேரத்தை காட்டும்னு நீங்க நினைச்சிட்டிருப்பீங்க. ஆனா இது அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி 2 வினாடிகளுக்கு துல்லியமானது. இதை எப்படி கட்டினாங்க? இந்த கருவியை உருவாக்க எந்த வகையான டெக்னாலஜிய உபயோகப்படுத்தி இருப்பாங்க? நடுவுல ஒரு ராம்பையும் அதுக்கு குறுக்க போற ஒரு டயலையும் கட்டுறது மூலமா இத உருவாக்கியிருக்காங்க. இந்த எளிமையான அமைப்பை வச்சு அவங்களால சாம்ராட் யந்திரம்ங்கிற ரொம்ப துல்லியமான கடிகாரத்தை உருவாக்க முடிஞ்சது. சாம்ராட்னா பேரரசர், அதாவது பெரிய அரசர். யந்திரம்னா சாதனம். அதனால இதுதான் இங்கிருக்கிற எல்லா கருவிகளுக்கும் ராஜா. இப்போ நாம சூரிய கடிகாரத்திற்குள்ள போய் அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆமாங்க, இந்த சண்டையல் ரொம்ப பெருசு. நாம அதுக்கு உள்ளேயே நடக்கலாம். சூரியன் கிழக்குல உதிக்கும் போது நடுவுல இருக்கிற ராம்ப் எதிர் பக்கத்துல ஒரு நிழல உண்டாக்கும். அந்த நிழல் இந்த டயல் மேல விழும். மத்தியானத்துக்கப்புறம் சூரியன் மேற்க பார்த்து நகரும் போது நிழல் கிழக்கு பக்க டயல்ல விழும். சூரியன் வானத்துல நகரும் போது நிழலும் டயல்ல நகர்ந்துகிட்டே வரும். இங்க நீங்க இந்த வளைவை பார்த்தா எப்படி அங்க பெரிய மார்க்கிங்ஸ் இருக்குங்கிறத நீங்க பார்க்கலாம். இங்க நீங்க 12ன்னு ஒரு மார்க்கிங் பார்க்கலாம். இதோட அர்த்தம் நண்பகல்ங்கிறது தான். மறுபடி இங்க 1ன்னு போட்டிருக்கிற குறிப்பை பார்க்கலாம். இப்போ இது ஒரு மணி. அதனால 4 மார்பிள் ஸ்லாப்கள் சேர்ந்து ஒரு மணி நேரத்தை உருவாக்குது. அதாவது ஒவ்வொரு ஸ்லாபும் 15 நிமிஷங்களை குறிக்குது. இப்போ ஒவ்வொரு ஸ்லாபும் 15 நிமிடங்கள்னு நமக்கு தெரியும். ஆனா நீங்க இங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷத்துக்குள்ளையும் 15 வரிகள் இருக்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு பிரிவும் ஒரு நிமிஷம், அதாவது 60 வினாடிகளை குறிக்குது. இப்போ நீங்க கீழ பார்த்தா இந்த ஒவ்வொரு பிரிவும் இன்னும் 10 வரிகளா பிரிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். இந்த ஒவ்வொரு வரியும் 6 வினாடிகளை குறிக்குது. இப்ப நீங்க பிரவீன், இந்த சண்டையில் 6 வினாடிகள் வரைக்கும் தான் துல்லியமானது, ஆனா இது 2 வினாடிகளுக்கு துல்லியமானதுன்னு சொன்னீங்களேன்னு கேட்கலாம். இல்லவே இல்ல, கீழ பாருங்க, இதுவும் இன்னும் 3 பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனா அடையாளங்கள் கருப்புல இல்ல, பளிங்கு பலகைல செதுக்கின வெறும் கோடுகளா மட்டும் இருக்கு. மேலே இருக்கிற ஒவ்வொரு பிரிவும் 6 வினாடிகள். ஆனா அது ஒவ்வொன்னையும் இன்னும் 3 பகுதிகளா பிரிச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு சின்ன வரியும் 2 வினாடிகளை குறிக்குது. அப்போ ஆமா, இந்த சண்டையல் 2 வினாடிகள் வரைக்கும் துல்லியமான கடிகாரம்தான்.
ஆனா சிலர் முன்னால இந்த சூரிய கடிகாரம் இன்னும் துல்லியமா இருந்ததுன்னும் அரை வினாடிய கூட குறிக்க முடியும்னும் சொல்றாங்க. ஆமாங்க, ஒரு நொடியிலையும் பாதி. இப்ப நீங்க பிரவீன், ஆனாலும் இது ரொம்ப ஓவரா தெரியல அப்படின்னு கேப்பீங்க இல்லையா? நான் விளக்கறன் பாருங்க. இந்த வீடியோவை நீங்க கவனமாக பார்த்திருந்தீங்கன்னா நீங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை கவனிச்சிருக்கலாம். டயல் ஏன் மணி, நிமிஷம், நொடின்னு காட்டுது? இதெல்லாம் நேரத்தோட மேற்கத்திய யூனிட்ஸ் இல்லையா? மேற்கத்திய astronomyயிலிருந்து இந்த சூரிய கடிகாரத்தை பில்டர்கள் அப்படியே காப்பியடிச்சுட்டாங்களா? இதத்தான் நானும் முதல்ல நினைச்சேன். ஆனா நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது புதுப்பிக்கப்பட்ட டயல்ங்கிறத வரலாற்றாசிரியர்கள் உறுதிப்படுத்துறாங்க. இந்த டயல் 1901ல புதுப்பிக்கப்பட்டதுக்கான தெளிவான சரித்திர ரெக்கார்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இந்த மார்பிள் ஸ்லாப் எல்லாம் புதுசு. அதுவும் இல்லாம ரெனோவேஷன் பண்ணும்போது குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு ஏத்த மாதிரி நேரத்தோட யூனிட்ஸ மாத்திட்டாங்க. ஆனா 300 வருஷங்களுக்கு முன்னால கட்டின ஒரிஜினல் சூரிய கடிகாரத்துல நேரத்தோட உண்மையான யூனிட்ஸ் என்ன? ஒரிஜினல் யூனிட்ஸ் இந்திய அமைப்ப அடிப்படையா கொண்டதுன்னு வரலாற்றாசிரியர்கள் சொல்றாங்க. இது கடிகா, பலா, இன்னும் விபலாங்கிற மாதிரியான யூனிட்ஸோட இருந்தது. ஆனா இங்கதான் இது ரொம்பவே சுவாரஸ்யமா மாறுது. விக்கிபீடியால இத பாருங்களேன். ஒரு விபலாங்கிறது 0.3888 வினாடிகளுக்கு சமம். இது ஒரு வினாடிக்கும் குறைவானது.
ஏன்?
அரை வினாடிக்கும் கூட குறைச்சலானது. இந்த சாதனம் முதல்ல இன்னும் துல்லியமாக இருந்துதாங்க கேள்வி இங்க எழும்புது. இதால ஒரு வினாடிக்கும் குறைவான நேரத்தை துல்லியமா சொல்ல முடிஞ்சுதா? இன்னிக்கும் இதைவிட மெல்லிசான கோடுகளை பயன்படுத்துவதன் மூலமும் பூதக் கண்ணாடியையும் ஊசியையும் வச்சும் இந்த சூரிய கடிகாரத்தோட துல்லியத்தை ஒரு நொடி வரைக்கும் அதிகப்படுத்தலாம். அடுத்த 10 வருஷங்கள்ல யாராவது இத ஒரு மாடலா வச்சு ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்தை ரொம்ப சுலபமா சொல்ற மாதிரி இதை விட இன்னும் 2 மடங்கு பெரிய சூரிய கடிகாரத்தை உருவாக்குவாங்கன்னு நான் நம்புறேன். ஆனா பழங்கால பில்டர்ஸ் எப்படி இவ்வளவு அட்வான்ஸான துல்லியமான கடிகாரத்தை உருவாக்கினாங்க இல்லையா? இந்த பழமையான டெக்னாலஜிய படிப்படியா உங்களுக்கு காட்ட ட்ரை பண்ற. Jantar Mantar பத்தின என்னோட முதல் வீடியோல பழங்கால பில்டர்கள் எப்படி ஒரு ரொம்ப அடிப்படையான சாதனத்தை குத்துமதிப்பா உருவாக்கினாங்கன்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்ச. இது வடக்கு நட்சத்திரத்தை சுட்டிக்காட்டுற ஒரு வெறும் ராம் மட்டும்தான். இந்த சாதனத்தை வச்சு அவங்க 4 திசைகளை மட்டுமே தீர்மானிச்சாங்க, அவ்வளவுதான். ரெண்டாவது வீடியோல இன்னொரு பழமையான சாதனத்தை காமிச்ச அதுல பழங்கால பில்டர்ஸ் வடக்குதற்கு அச்சுல ஒரு சுவத்தை உருவாக்கி அதால சூரியனோட பாதைய ஒவ்வொரு நாளும் ஒரு கைத்தால ட்ராக் பண்ணி ஒரு அரைவட்டத்தை உருவாக்கினாங்க. இந்த முந்தின 2 வீடியோக்களையும் நீங்க பார்த்திருந்தா இது கத்துக்குட்டித்தனமான சயின்ஸ். இன்னிக்கு நாம நிமிஷ நேரத்துல பேசுறோம். பழங்கால மக்கள் ரொம்பவே அடிப்படையான டெக்னாலஜியை தான் பயன்படுத்தியிருக்காங்கன்னு ஒருவேளை நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனால் இந்த 2 பழமையான கருவிகளை ராம்பையும் அரை வட்டத்தையும் இணைக்கிறது மூலமா நமக்கு இப்போ திடீர்னு 2 வினாடி துல்லியமான ஒரு ரொம்ப அட்வான்ஸான கடிகாரம் கிடைச்சிருக்கு. நடுவுல இருக்கிற இந்த ராம்ப் வடக்கு நட்சத்திரத்தை காட்ட அதே ராம்ப் தான். இது அளவுல பெருசு, அவ்வளவுதான். அதே மாதிரி டயல் சுவத்துல வரைஞ்சிருக்கிற அதே அரை வட்டம்தான். இதுதான் சின்ன சின்ன படிகளோட சக்தி. நீங்களே பாருங்களேன்.
வெறும் 3 ஸ்டெப்ல பழமையானதுல இருந்து அட்வான்ஸானதுக்கு முன்னேறிட்டோம் பாத்தீங்களா? உண்மையில இந்த சூரிய கடிகாரம் பூமியோட மாடல் தானே தவிர வேற ஒண்ணுமில்ல. அந்த ராம்ப் தான் துருவம். தையல் பூமியத்தான் குறிக்குது. அப்புறம் பூமியோட இயக்கத்து அடிப்படையில தான் மணி, நிமிஷம், வினாடி எல்லாத்தையும் கணக்கு பண்றோம். துரதிருஷ்டவசமா இன்னிக்கு மிகத் துல்லியமான சூரிய கடிகாரம்னு கூகுள்ல தேடினீங்கன்னா முடிவுகள்ல சாம்ராட் யந்திரம்னோ Jantar Mantarனோ வரதே இல்ல. வேற நிறைய சூரிய கடிகாரங்களை ஐரோப்பால் இருக்கிற 10 வினாடி துல்லியமா நேரம் காட்டற சோல் சிலியோங்கற உலகத்திலேயே ரொம்ப துல்லியமான சூரிய கடிகாரம் மாதிரியான நவீன சூரிய கடிகாரங்களை பத்தி கூட பெருமையா காட்டுறத பார்க்கலாம். ஆனா அதைவிட இன்னும் துல்லியமான சாம்ராட் யந்திரத்தோட பேர கூகுளோட முதல் பக்கத்துல கூட பார்க்க முடியல. இதுக்கு 2 காரணங்கள் இருக்கு. முதலாவதா, இது இந்தியர்களால கட்டப்பட்டதுங்கிறதால. நிறைய பேரு ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால நமக்கு இவ்வளவு அட்வான்ஸான வானவியல் அறிவு இருந்ததுங்கிறத நம்பல. யூடியூப் மத்த சோசியல் மீடியாவுலையும் கூட இன்னும் இது ஒரு கதையாதான் இருக்கு. ரெண்டாவதா, சாம்ராட் யந்திரத்தோட செயல்பாட்டை யாருமே முழுசா புரிஞ்சுக்கல. அஸ்ட்ரானமர்ஸ் கூட சாம்ராட் யந்திரத்தோட எல்லா செயல்பாடுகளையும் முழுசா புரிஞ்சுக்கல. அதுல 10% கூட நமக்கு புரியல. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணறதுதான். மேல ஏன் கூரை கட்டியிருக்காங்க? மேல ஏன் 2 கலசங்கள் இருக்கு? சுவத்துல ஏன் இந்த ஆர்ச் வச்ச ஜன்னல்கள் இருக்கு? இந்த ஆர்ச்குள்ள யார் ஏறி அதையெல்லாம் யூஸ் பண்ண முடியும்? சாம்ராட் யந்திரத்துக்குள்ள ஏன் ஒரு பூட்டின ரூம் இருக்கு? உள்ள இன்னும் ரகசிய அறைகள் மறைஞ்சிருக்கா? தரையில தண்ணீர் வழித்தடங்கள் ஏன் இருக்கு? மேல பாருங்களேன், சுவத்துல துளைகளோட 2 பிராக்கெட் குறிகள் ஏன் இருக்கு? அதச் சுத்தி ஏன் ரெக்டாங்குலர் துளைகள் இருக்கு? இத கொஞ்சம் பாருங்க. இது என்ன? சுவத்துல இருந்து நீட்டிக்கிட்டிருக்கிற மாதிரி சின்ன உலோக கம்பிகளை எதுக்காக வச்சாங்க? ராம்போட மேல என்ன இருக்குங்கிறத கவனிங்க. இங்கேயும் ஏன் மார்க்கிங்ஸ நம்மளால பார்க்க முடியுது? உண்மையில கீழே இருக்கிற பலகைங்களை வச்சு இந்த மார்க்கிங்ஸ் எல்லாம் இல்லாமையே நேரத்தை சொல்ல முடியும். அப்புறமேன் இங்க மார்க்கிங்ஸ பார்க்கறோம்? ராம்புக்கு மேல போற படிகளை நாம ஏன் பார்க்கறோம்? அங்க சுவத்துல ஏன் ஒரு பிராக்கெட்ட பொருத்தி இருக்காங்க? நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இங்கே ஒரு துளை இருக்கிறத பார்க்கலாம். அதை எதுக்காக வச்சிருக்காங்க? மேல இருக்கிற எளிமையான பிராக்கெட் குறியை எடுத்துப்போம். ஒரு சூரிய கடிகாரத்துல இதோட வேலை என்னவா இருக்கும்? ஒரு சாதாரண ஹிஸ்டோரியன் கிட்ட கேட்டா 300 வருஷங்களுக்கு முன்னால அதை கட்டின ராஜா அதுக்கு மேல ஒரு கம்பத்தை நட்டு தன் ராஜ்யத்தோட தேசிய கொடிய பறக்க விட்டார்னு அவர் சொல்லுவார். அது காமன் சென்ஸ் போலவும் நம்ப வைக்கிற விதமாவும் இருக்கு இல்லையா? ஆனா அதுதான் இல்ல. ஒரு நாட்டோட கொடிய பறக்க விடதுக்கும் astronomyக்கும் என்ன சம்பந்தம்? 300 வருஷங்களுக்கு முந்தின ரெக்கார்ட்ஸ பார்த்தா அவங்க அங்க ஒரு கொடிக்கம்பத்தை வச்சாங்க. ஆனா அதுல ஒரு கருப்பு கொடியையோ இல்லேன்னா வெள்ளை கொடியையோ தான் பறக்க விட்டிருக்காங்க. ஏன்? ஒரு காலத்துல மழைக்காலங்கள்ல ஜோதிடர்களும் அஸ்ட்ரானமர்ஸும் இங்க கூடி ரொம்ப மெலிசான துணியால ஆன நியூட்ரல் கலர் கொடிய ஏத்துவாங்க. இத வச்சு அவங்க காத்தோட வேகத்தை மதிப்பிடுறது மட்டுமல்லாம வானியலாளர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் கண்காணிச்சாங்க.
கொடி கிழக்கு திசைய பார்த்து பறந்தா அது நல்ல பருவநிலைய குறிக்கும். அது தெற்க பார்த்து பறந்தா மோசமான பருவநிலைய குறிக்கும். பருவமழை மற்றும் வானிலையை கணிக்க இது உபயோகப்படுத்தப்பட்டது. வானிலை நல்லா இருக்கும் என்று கணிக்கப்பட்டா ஒரு வெள்ளைக் கொடியை ஏத்துவாங்க. இல்லேன்னா வானிலை மோசமா இருக்குமங்கிற பட்சத்துல கனமழையும் வெள்ளமும் ஏற்படலாம்னு எதிர்பார்த்தா ஒரு கருப்பு கொடியை ஏத்துவாங்க.
ஏன்?
ஏன்னா இந்த க்னோமோன் சுவத்தோட உயரம் ஏற்கனவே 89 அடிங்கிறதால இங்க இன்னொரு 11 அடி உயரத்துக்கு ஒரு கொடி கம்பத்தை சொருகிறது மூலமா 100 அடி உயரத்துல ஒரு கருப்பு அல்லது வெள்ளை கொடிய பறக்க விட முடியும். யோசிச்சு பாருங்க, 300 வருஷங்களுக்கு முன்னால இதுதான் நகரத்தோட மிக உயரமான கட்டமைப்பாக இருந்திருக்கும். வானிலை நல்லா இருக்குமா மோசமாக இருக்குமாங்கிற செய்தியை முழு ஜெய்ப்பூர் நகரத்துக்கும் தெரிவிக்க இது பயன்படுத்தப்பட்டிருக்கு. மார்னிங் நியூஸ்ல வர வானிலை முன்னறிவிப்ப போலவே நீங்க 300 வருஷங்களுக்கு முன்னால இங்க வாழ்ந்திருந்தா வெறுமே உங்க வீட்டை விட்டு வெளியே வந்து வானிலை முன்னறிவிப்பை பார்க்க முடியும்.
ஆஹா.
இப்போ க்னோமோன் சுவர் முழுக்க இந்த வளைஞ்ச ஜன்னல்களை ஏன் கட்டி வச்சாங்கங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். சுவத்துல எதுக்கு இந்த ஹாலோ வளைவுகளெல்லாம் தேவைன்னு உங்களால யூகிக்க முடியுதா? கொடிய வச்சு காத்தோட சரியான வேகத்தையும் காத்து வீசுற திசையையும் கணிக்கிறதுக்கு அதுல காற்று தேக்கத்தோட எந்த தலையீடும் இருக்கக்கூடாது. சரி, இப்போ காற்று தேக்கம்னா என்ன? எந்த ஒரு கட்டிடத்தையும் கட்டும்போது கட்டிடக் கலைஞர்கள் அந்த கட்டடத்து மேல காத்து என்ன விளைவை ஏற்படுத்தும்னு கவனிக்கிறாங்க. ஒரு திடமான கட்டிடத்துல காத்து சுவரத்தாக்கி மேலே எழும்பி மேல் நோக்கின ஒரு த்ரஸ்டை உருவாக்கும். இந்த சுவத்த ஜன்னல்கள் இல்லாம கட்டியிருந்தாங்கன்னா காத்து திடமான சுவத்தத்தாக்கி மேலே எழும்பும். இது கொடியோட திசையையும் வேகத்தையும் பாதிக்கும். அதனாலதான் சுவத்துல மோதுரகாத்து தேங்கி நிக்காம தென்றல் மாதிரி அதோட வழியில வீசிப் போறத உறுதிப்படுத்திக்கத்தான் அவங்க இந்த வளைவு ஜன்னல்களை உருவாக்கியிருக்காங்க. கவனமா பாருங்க, இந்த வளைவுகள்ல கூடுதல் சப்போர்ட்காக தடுப்புச் சுவர்கள் கூட இருக்கு. அப்படின்னா அத கட்டின பில்டர் astronomy யையும் இன்ஜினியரிங்கையும் கரைச்சு குடிச்ச ஒரு மாஸ்டர் பில்டர் தான். இப்படி இந்த பிராக்கெட்டையும் ஆர்ச்சுகளையும் மட்டுமே தோண்டி துருவி ஆராய்ச்சி பண்றது மூலமா நமக்கு இவ்வளவு தகவல்களை தெரிஞ்சிக்க முடிஞ்சிருக்கு. அப்போ இந்த முழு கட்டமைப்புக்கு பின்னால எவ்வளவு தகவல்கள் மறைஞ்சிருக்கும் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஆனா அதைவிட கொடுமையான விஷயம் ஒண்ணு இருக்குங்க. கவனமா பாருங்க, உங்களுக்கு என்ன தெரியுது? அது கதவோட இருக்கிற ரூமா? இன்னைக்கு நீங்க பக்கத்துல போய் அதை திறக்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களால அதை திறக்க முடியாது. சாம்ராட் யந்திரத்திற்குள்ள பூட்டின கதவோட ஒரு ரூம் ஏன் இருக்கணும்? இன்னிக்கு நாம அதை நெருங்க முடியாது. ஆனா உள்ள ஒரு ரொம்ப அட்வான்ஸான வானியல் சாதனம் இருக்கு. இந்த வானியல் சாதனம் என்ன செய்யும்? இது சன்ஸ்பாட்ஸோட துல்லியமான பொசிஷனை காமிக்கும். சன்ஸ்பாட்ஸ், அதாவது சூரிய புள்ளிகள்னா என்ன? இந்த பகுதிகள்ல இருக்கிற ரொம்ப அதிகப்படியான காந்தப்புலத்தால சூரியன்ல தெரியற இந்த கரும்புள்ளிகள் தான் சூரிய புள்ளிகள். இந்த ரூமுக்குள்ள சூரிய புள்ளிகளை கண்காணிக்கிறதுக்காக வடிவமைக்கப்பட்ட சஸ்தாஞ்ச யந்திரம்ங்கிற ஒரு சாதனம் இருக்கு.
பிரவீன், இது எப்படி சாத்தியம்? 300 வருஷங்களுக்கு முன்னால வாழ்ந்த மக்கள் சூரிய புள்ளிகளை எப்படி கவனிச்சிருப்பாங்கன்னு நீங்க கேட்கலாம். வெறும் கண்களால சூரியனை அப்சர்வ் பண்ண முடியாது. அந்த காலத்துல அவங்க கிட்ட கேமராக்கள் கூட இல்லையே. அப்படின்னா அட்வான்ஸ் டெக்னாலஜிய பயன்படுத்தாம அவங்க எப்படி சூரிய புள்ளிகளை கவனிச்சாங்க? எல்லாம் அவங்க மூளையோட சக்திய வச்சுதான். அவங்க ஒரு பின்ஹோல் கேமராவை பயன்படுத்தி சூரிய புள்ளிகளை ஆராய்ச்சி செஞ்சாங்க. ஆமாங்க, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த ரூமுக்குள்ள இருந்து எடுக்கப்பட்ட உண்மையான படங்கள். துரதிருஷ்டவசமா இன்னிக்கு நான் இந்த ரூமுக்குள்ள போய் உங்களுக்கு ஒரு வீடியோவை காட்ட முடியாது. ஆனா நீங்க ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா இந்த இரண்டு ராம் மேலையும் இந்த இரண்டு வட்டங்களை பார்க்கலாம். இதுவும் உள்ள இருந்து க்ளோஸ்அப்ல எடுக்கப்பட்ட ஒரு உண்மையான படம். இது பல வருஷங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. அதனால இதோட தரம் கொஞ்சம் குறைஞ்சு இருக்கும். ஆனா இன்னைக்கும் கூட நீங்க இந்த ரூமுக்குள்ள போனா ஒரு டென்னிஸ் பந்தை விட பெருசா சூரியனோட ஒரு பெரிய பிம்பத்தை பார்க்கலாம். அது மட்டுமில்ல, அதில் இருக்கிற சூரிய புள்ளிகளை உங்க வெறும் கண்ணாலேயே தெளிவா பார்க்கலாம். பின்ஹோல் எஃபெக்ட்னா என்ன? உங்ககிட்ட ஒரு இருட்டு ரூமும் அது வழியா வெளிச்சம் வர மாதிரி ஒரு சின்ன துளையும் இருந்தா அந்த வெளிச்சம் எதிர்பக்கத்துல ஒரு தலைகீழ் படத்தை உருவாக்கும். அந்த இருட்டு ரூமோட அமைப்ப பாருங்க. சூரியனோட பிம்பம் உள்ள விழுந்து சூரிய புள்ளிகளை கவனிக்கிற வகையில அவங்க அதை எப்படி புத்திசாலித்தனமா வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்க. நீங்க கேட்கலாம், பிரவீன், பழங்காலத்துல பின்ஹோல் விளைவ பத்தியெல்லாம் பழங்கால பில்டர்ஸுக்கு தெரியுமா? இது 300 வருஷங்களுக்கு முன்னால ஐரோப்பியர்கள் India வுக்கு வந்ததுக்கப்புறம்தான் கட்டப்பட்டது இல்லையா? India வோட பழங்கால பில்டர்கள் பின்ஹோல் விளைவ நிச்சயமா புரிஞ்சுகிட்டு பயன்படுத்தியிருக்காங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே பழங்கால விருபாக்ஷா கோவில்ல கோயில் கோபுரத்தை கண்காணிக்க பின்ஹோல் விளைவ பயன்படுத்தியிருந்திருக்காங்க. சில வருஷங்களுக்கு முன்னால இத நான் என்னோட சேனல்ல காட்டியிருக்க. இது உங்க கண்களுக்கு சேதம் ஏற்படாம கிரகணங்களை பாக்குறதுக்கும் பயன்படுத்தப்பட்டது. இந்த ராம்கள் மேலையும் மார்க்கின்ஸ் இருக்கு. அதனால இந்த ரூம்ல பல விவரிக்க முடியாத அம்சங்கள் இருக்கு. சரி, சாம்ராட் யந்திரத்துள்ள ஒரு ரகசிய அறைய கண்டுபிடிச்சாச்சு. உள்ள என்னிருக்குன்னும் எங்களுக்கு தெரியும். சரி, இது போதும் இல்லையா? இல்ல, ராம்போட உச்சியில கொடி கம்பத்தை நட்டு வைக்கிறதுக்கான இந்த பிராக்கெட்குரிய நீங்க பாத்தீங்கல்ல, இதுக்கும் கீழே என்ன இருக்குங்கிறத நீங்க கவனிச்சீங்களா? ஆமாங்க, இன்னொரு ரூம். அது ஒரு பெரிய ரூம் தாங்கிறத நீங்க தெளிவா பார்க்கலாம். ஒரு காலத்துல அதற்கு கதவுகள் வேற இருந்துதாம். அதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? இங்க பாருங்க, இன்னிக்கு இந்த ராம்ப் மேல ஏறக்கூட எங்களை விடல. இந்த ராம்ப் மேல ஏறதை தடை செஞ்சிருக்காங்க. இந்த ராம்புக்கு மேல ஒரு ரூமுக்கு என்ன அவசியம்? அந்த ரூமுக்குள்ள என்ன மாதிரியான அட்வான்ஸான சாதனங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு? இந்த அமைப்பு எவ்வளவு சிக்கலானதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் மட்டும்தான். இதனாலதான் அஸ்ட்ரானமர்ஸ் கூட சாம்ராட் யந்திரத்தை பத்தி 10% மட்டுமே புரிஞ்சுகிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்றேன். ஆனா பிரவீன், இந்த படிகள் பராமரிப்புக்காக மட்டுமே கட்டப்பட்டிருக்கலாமே, அதனால ஆளுங்க சுலபமா மேலே போய் மேல சுத்தம் செய்ய வசதியா இருக்குமேன்னு நீங்க சொல்லுவீங்க. எல்லாமே அறிவியல் சார்ந்ததா இருக்க வேண்டியதில்ல, இல்லையா?
அதுதான் தப்பு. இங்க பாருங்க, என்ன தெரியுது? ராம்ப் முழுக்கவே ரெண்டு பக்கமும் ரொம்ப துல்லியமான, நுணுக்கமான மார்க்கிங்ஸ் இருக்கு. மார்க்கிங்ஸ் மேல் நோக்கி போகுது. அதனால இந்த படிகள் நிச்சயமா அறிவியல் பரிசோதனைகளுக்காகத்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கணும். ஆனா அதோட உண்மையான வேலை என்ன? இத புரிஞ்சுக்க நான் சாம்ராட் யந்திரத்தோட சின்ன அளவிலான 3D மாடலை உருவாக்கியிருக்கேன். 300 வருஷங்களுக்கு முன்னால 6 அஸ்ட்ரானமர்களை கொண்ட ஒரு சின்ன குழு இருந்தது. ஒருத்தர் இந்த படிகளால ராம்ப் மேலே ஏறுவார். அவர் கையில ஒரு விசித்திரமான பொருளை பிடிச்சுக்கிட்டு இருப்பார். அந்த பொருள் இப்படித்தான் இருக்கும். அது ரெண்டு முனையிலையும் ரெண்டு கயிறுகள் இருக்கிற மாதிரியான ஒரு நீளமான குச்சியாயிருந்தது. இது ஒரு சின்ன அளவிலான மாடல்ங்கிறதால நான் இங்க நூல்களை பயன்படுத்தி இருக்க, அந்த ஆள் இந்த குச்சியை எடுத்துக்கிட்டு மேல நடந்து போவாரு. இப்போ சுவரோட வலது பக்கத்துல ரெண்டு அஸ்ட்ரானமர்ஸ் நிப்பாங்க. அவங்க டயலோட இந்த பக்கத்துல ஒருத்தரும் அந்த பக்கத்துல ஒருத்தருமா இப்படி கயிறுகளை பிடிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருப்பாங்க. அந்த பக்கத்துலயும் இதே மாதிரி கயிறுகளை பிடிச்சிட்டு இன்னும் இரண்டு அஸ்ட்ரானமர்ஸ் இருப்பாங்க. இப்போ இது நான் உருவாக்கின செயற்கை சூரிய யந்திரம். இது சூரியனைப் போலவே நகரும். சூரியன் கிழக்குல இருந்து மேற்க நோக்கி நகர்ந்து பகல்ல நடுப்பகுதியை நெருங்கி வரதா வச்சுப்போம். இங்க நிக்கிற இந்த ஆள் கயித்த சூரியனோட இணைக்க முயற்சி பண்ணுவார். அத சரியா அலைன் பண்ண கயிறு சூரியனோட சரியா அலைன் ஆகுற வரை மேலையோ கீழையோ நகரும்படி இந்த ஆளை பார்த்து அவர் கத்துவார். அதனால இது முன்னால நாம ஏற்கனவே பார்த்த மாதிரியான ஒண்ணுதான். சூரியன் நகர நகர இந்த 4 பேரும் டயல்ல இருந்து துல்லியமான ரீடிங்ஸ் கிடைக்கிறதுக்காக இதைச் செய்வாங்க. இந்த சின்ன படிகளை பாருங்க. பெரிய படிகள் மனுஷங்க ஏறுறதுக்காக இருக்கு. ஆனா இந்த சின்ன படிகளை எதுக்காக வச்சிருக்காங்க? குச்சிய புடிச்சுக்கிட்டு இருக்குறவரு சுலபமா தவறுகள் செய்யலாம். குச்சியை சாய்வா பிடிச்சு ஹியூமன் எரர்ஸ் வர்றதுக்கு காரணமாகலாம். அதனால இந்த சின்ன படிகளை குச்சிய நேரா வச்சிருக்கதான் கட்டியிருக்காங்க. அவரு அத சின்ன படிகள்ல நேரா நிறுத்தி வைப்பாரு. அப்புறம் குச்சி ரெண்டு பக்கத்துலயும் இருக்கிற ரீடிங்ஸ நேரடியா தொடும். ஆனா பிரவீன், நீங்க 6 அஸ்ட்ரானமர்ஸ்னு சொன்னீங்களே, இங்க 5 பேர்தானே இருக்காங்க, ஆறாவது ஆள் எங்கன்னு நீங்க கேப்பீங்க. ஆறாவது ஆளு இங்க நின்னு இவங்க கத்தின எல்லா ரீடிங்ஸையும் குறிச்சு வச்சுக்கணும். இவங்க எல்லாருடைய கைகளும் ரொம்பி இருக்கும். கயிறுகளையும் குச்சியையும் பிடிச்சுக்கிட்டே அவங்களால ரீடிங்ஸ குறிச்சுக்க முடியாது. அதுக்காக இந்த ஆள் இங்க நிப்பாரு. இந்த ஆள் ராம் மேடையில இருந்து ரீடிங்ஸ கத்துவாரு. இந்த பக்கத்துல இருந்தும் அந்த பக்கத்துல இருந்தும் இவங்க எல்லாரும் டயல காட்டுற ரீடிங்ஸ சத்தமா கத்தி சொல்லுவாங்க. நீங்கள் டயல நெருக்கத்துல பார்த்தா இந்த பக்கத்துல மட்டுமில்ல, பின்பக்கத்துலயும் அடையாளங்களை பார்க்கலாம். இது மாதிரியான டெக்னிக்ஸ பயன்படுத்தி சூரியனோட டெக்ளினேஷன், வலது பக்க அசென்ஷன், ஜெனித் தூரம் இன்னும் ஆல்டிடியூட் மாதிரியான ரொம்பவே துல்லியமான விவரங்களை அவங்களால அளவிட முடியும். சூரியன் மட்டுமில்ல, சந்திரன், நட்சத்திரங்கள் மாதிரியான வானத்துல இருக்கிற வேற நிறைய பொருட்களோட விவரங்களையும் கூட அவங்களால கவனிக்க முடியும். சரி, நான் உங்களுக்கு சாம்ராட் யந்திரத்தை பத்தி விரிவா காட்டியிருக்கேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இது இந்த சாதனத்தோட செயல்பாடுகள்ல 1% கூட இல்ல. அதுவும் இல்லாம இன்னிக்கு இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸுக்கே சாம்ராட் யந்திரத்தோட செயல்பாட்டுல 10% கூட தெரியாது. மிகப்பெரிய சூரிய கடிகாரத்திற்கான கின்னஸ் சாதனை இதுக்கு கிடைக்காதது எனக்கு ஆச்சரியமாயிருக்கு. இன்னிக்கு வரைக்கும் உலகம் இத உண்மையில ரிகக்னைஸ் பண்ணல. அதனால நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த கருவி எவ்வளவு அட்வான்ஸானதுங்கிறத பத்தின விழிப்புணர்வை மக்கள் கிட்ட ஏற்படுத்துவீங்கன்னும் இளைஞர்கள் பழங்கால இந்திய அறிவியலை பத்தி இன்னும் நிறைய புரிஞ்சுக்க உதவுவீங்கன்னும் நம்புறேன். நான் பிரவீன் மோகன். இந்த வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே நான் உங்களோட பேசுறேன். பாய்.